நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் கொண்டு வாங்கப்பா, இப்படிலாம் நல்லதாக கொண்டு வந்தால் தானே நாங்களும் விருப்பப்பட்டு பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, நான் எதுக்காக இப்படி சொல்கிறேன், நீங்களே வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி மீனாட்சி பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது கார்த்தி, தீபாக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு, அந்த கொலகாரி ரியாவை நினச்சாலே பற்றிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக தீபாவை காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன், நீங்கள் வந்துட்டு அம்மா பக்கத்தில் இருந்து எதனால பார்த்துக்கோங்க, எமர்ஜென்சினா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த திக்கா வந்துட்டு பக்கத்தில் ராஜா ஐடியா கொடுக்குறாரு. மாப்பிள்ள நம்ம இப்படியே போனால் அந்த ரியாவை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், ரூட்லேயே போனால் தான் மாப்பிள்ள அவளை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவள் எப்படி பெண் சாமியார் மாதிரி வேஷம் போட்டு தீபாவை வந்துட்டு கடத்துனாங்களோ அதே மாதிரி நம்ம ஏன் ஆண் சாமியார் வேஷம் போடக்கூடாது அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு முறைக்கிறாரு. என்ன இது தப்பான ஐடியா கொடுத்துட்டோமோ, நல்ல ஐடியாவா தப்பான ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அப்படியே ஒரு மாதிரி திருன்னு முழிக்கிறாரு. அடுத்த சைடு வந்துட்டு ரியாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கோவிலில் சாமியார் வேஷம் போட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு வக்கீல் வர்றாங்க. என்ன வக்கீல், முன்ஜாமீன் வாங்குனீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, சின்ன ஒரு சிக்கல் இருக்குது மேடம், அதை மட்டும் எப்படியாவது சரி பண்ணிட்டேன்னா வாங்கிடலாம் அப்படின்றாங்க. சீக்கிரம் வாங்க, நான் எத்தனை நாளைக்கு தான் இப்படி போலீஸ்க்கும் மற்றவங்களுக்கும் பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்க முடியும், இந்த சாமியார் வேஷத்தில் என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாதான், அதுக்காக சாமியார் வேஷம் போட்டே என்னால் வெளியில் சுத்த முடியுமா, இது எனக்கு சேஃபும் கிடையாது, குடி சீக்கிரம் என் மேலே உள்ள கேஸெல்லாம் கிளியர் பண்ணி முன்ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வர்றாங்க. என்ன சாமியார் கலெக்ஷன்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்க, என்ன கிண்டலா அப்படின்றாங்க. ஏ உண்மையத்தான் சொல்கிறேன், உன்னை பார்க்கும்போது பக்கான சாமியார் மாதிரி தான் இருக்க, இப்படியே உட்காந்துட்டு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ என்ன பெரிய கோடீஸ்வரி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காத, ஓவராக பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு விஷயம் வேணும், என்ன நீ தான் தீபாவை கடத்திருக்கியா, எனக்கு வந்துட்டு உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, லூஸ் மாதிரி பேசாத ஐஸ்வர்யா, நானே வந்துட்டு போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கேன், நான் அவளை கடத்திருப்பேனா அப்படின்னு சொல்ல, ஏய் நீ மறைக்கிறேன்னு தெரியுது, அப்படி ஒன்றும் நீ எந்த தப்புமே பண்ணல, தீபாவை கடத்திருந்தேன்னா அப்படியே உன்னோடய வச்சுக்கோ, கீழேயே விட்டுறாத, சோத்தை போட்டு சாகுற வரைக்கும் அடைச்சி வச்சிரு, அதுக்கடுத்து இந்த மீனாட்சிக்கு ரெண்டு குண்டை போட்டு போட்டு தள்ளிடு, அப்புறம் வந்துட்டு அந்த ஆனந்த் மாமா உன் கூட கூட்டு எங்கே போனா வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அப்புறம் அப்படின்றாங்க ரியா. அப்புறம் எங்கள் அத்தை கொஞ்சம் நாள்ல இறந்துருவாங்களாம், அதை வந்துட்டு ஆல்ரெடி இந்த குறி சொல்கிற லேடி வந்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா கேட்குறாங்க. அப்புறம் என்ன, வீட்டு பொறுப்பு மொத்தமாக என்கிட்ட வந்துடும், நானும் என் ஹஸ்பண்டும் நல்லா ராஜா ராணி மாதிரி வாழுவோம், மாமனார் வந்துட்டு பொண்டாட்டி போன சோகத்தில் அவர் கொஞ்சம் நாள்ல செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்ல, கன்னத்தில் பலார் பலார்னு விடுறாங்க ஐஸ்வர்யா கன்னத்தில் ரியா. எதுக்குடி இப்போ என்ன அடிச்ச அப்படின்னு கேட்க, நீங்கள் ரெண்டு பேரும் சொகுசாக வாழ்றதுக்கு நான் இத்தனை பண்ணணுமா, என்னை பார்க்க என்ன கேனச்சி மாதிரி தெரியுதா, நீ சொல்கிறதெல்லாம் நான் என்ன பண்ணிடுவேனா அப்படின்னு சொல்ல, உனக்காக நான் எவ்வளோ பண்ணுறேன், எனக்காக இது கூட பண்ண மாட்டியா, பைத்தியம் அடிச்சிருச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வேற ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு மாதிரி புலம்பிகிட்டு இருக்காங்க. கிறுக்கு மாதிரி எதத்தும் உளறிட்டு இருக்காத என்ன, நான் வந்துட்டு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் உன்கிட்ட வந்துட்டு அடைக்கலமாகி ஒளிஞ்சு கிடக்கேன், இதில் நான் அந்த தீபா வேற கடத்தி போய் எங்கே ஒளிஞ்சு வைக்கிறது, நான் போட்ட டீலுக்கு அவங்க சரிப்பட்டு வரல, அதனால சும்மா உதார் விட்டுட்டு இருந்தேன், வேற எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. உண்மைதானா, அப்போ வேற யார் கடத்திருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு பெண் சாமியாக தான் கூட்டு போன மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் கோஷ்டிகள்லாம் இருக்கும், நீ தானே சொல்லியிருக்க புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழலைன்னு, அந்த மாதிரி பொம்பளைங்கெல்லாம் கூட்டு போய் நரபலியெல்லாம் கொடுப்பாங்க, அப்படிதான் யாரோ வந்துட்டு இவளை கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் அந்த பக்கம் தீபாவை ஒரு சாமியார் உண்மையே வந்துட்டு காட்டு வழியாக வந்துட்டு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கவலையில் இருக்காங்க. மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க, மாமா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவ்வளோ பெரிய கொலகாரியை வீட்டிலே வச்சு அவ கூட தங்கணும்னு நினைக்கும் போது அப்பா உடங்கெல்லாம் நடுங்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, போலீஸ்காரங்க எல்லாருக்கும் அந்த ரியா எப்படி தண்ணி காட்டிட்டு இருக்கா பாரு, எவ்வளோ தைரியம் தான் தீபாவே தூக்கியிருப்பா சை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ரியா தான் கடத்துனான்னு என்ன ஒரு சாத்தியம் இருக்குது சொல்லுங்க, அவளே இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கா, அவள் எப்படி அந்த தீபாவை கடத்தி எங்கே ஒளிச்சு வைப்பா, இந்த மாதிரி நரபலி கொடுக்குறவங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொன்னதை அப்படியே இங்கே போட்டு வாங்குறாங்க. என்ன கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்க, வாயில் வந்துட்டு நல்ல வார்த்தையே வராது, அபசகுணமாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு அருண் திட்டேன். நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்கிறாங்க. இப்படிலாம் சொல்லாத, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனாட்சிக்கு ஒரு ஃபோன் வருது. ஹலோ யார் அப்படின்னு கேட்க, நான் தான் ரியா அப்படின்றாங்க. உடனே லவுட் ஸ்பீக்கரில் போட்டுறாங்க. என்ன ஸ்பீக்கரில் போட்டியா, சரி சரி எல்லாரும் கேட்கட்டும் நல்லதான், தீபா வந்துட்டு இப்போ என்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொன்னதுமே, தீபாவை கடத்திட்டியா, அப்போ நீ தான் வச்சிருக்கியா, சரி நீ தான் நல்லா இருப்பியா, தீபா ஒழுங்கா விட்டுரு அப்படின்னு சொல்ல, ஆ விடுறதுக்கு தான் நான் என்ன கடத்தி வச்சேனா, பிள்ளை பூச்சி மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுற நீ, ஒழுங்கா நான் சொல்கிறத செஞ்சிட்டிங்கன்னா தீபா விட்டுருவேன், இல்லாட்டினா பொணமாக தான் வந்து சேருவா, நான் அந்த வீட்டுக்கு இன்னொரு மருமகளாக வரணும், இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஏய் உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன், நாங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி பண்ணி இருடி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மாற்றி மாற்றி திட்ட, இருடி உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கூட அந்த நம்பரை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வாங்கி செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஆனந்த்ன்ற நேம் இருக்கு. ஆனந்த் ஓ நேம் தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்ல, அவர் ரொம்ப கிளவராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, எந்த ஒரே பேரில் வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லார் பேர்லையும் பா மாற்றி மாற்றி வர்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா, அவள் ரொம்ப டேஞ்சரஸான ஆள் தான், எல்லாம் ஏன் தப்பு தான், அவளை கொண்டே வீட்டில் வச்சேன் பாரேன் அப்படின்ற மாதிரி ஆனந்த் ஒரு திக்கம் புலம்பிட்டு இருக்க. மீனாட்சி வந்துட்டு சொல்கிறாங்க, பேசாமல் என் வாழ்க்கையை விட்டு கொடுக்க கூட நான் தயாராக தான் இருக்கேன், தீபா நல்லபடியாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, என்னம்மா நீ எங்களெல்லாம் என்ன நினச்ச, கையால் ஆகாதவங்க நினச்சிட்டியா, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் தீபா நல்லபடியாக திரும்பி வருவா, நம்மளோட முயற்சி வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த சைடு தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பெண் சாமியார் வந்துட்டு கையை பிடிச்சி கூட்டு போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அம்மா நான் அம்மா எங்கே போய்கிட்டு இருக்கோம், எதுக்கு இந்த காட்டுப்பகுதியில் கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீ அங்கே வந்து பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு காளியம்மன் சிலை மாதிரி இருக்குது. அது முன்னாடி போனதுமே கை நீட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தீபா வந்துட்டு கை நீட்டுறாங்க. சாமி இருக்காங்க இல்லையா, அவங்க கையை பிடிச்சி வந்துட்டு ஒரு மாதிரி அழுத்துறாங்க. அப்போ தீபாவுக்கு வந்துட்டு உள்ளே அப்படியே புது சக்தியெல்லாம் வர்ற மாதிரி இருக்குது. என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ உனக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. புதுசாக என் உடம்புக்குள்ளே பயங்கர சக்தி வந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நான் வந்துட்டு ஃபீல் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிட்டு இருக்கேன். இனி நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆமாம் அந்த கோவிலில் நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன், வர்றப்பெல்லாம் கண்ணீரோடு தான் வரேன், ஏமா உனக்கு சந்தோஷமே இல்லையா, உனக்கு இப்போ என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் அத்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் உங்களை சரி பண்ணுறதுக்காக ஒரு சாமியார்ட்ட போனேன், அவங்க தண்ணியில் மிதக்கணும்னு பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ இத்தனை நாள் கண்ணீரில் மிதந்த இப்போ தண்ணீரில் மிதக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பரிகாரத்தை நான் எப்படியாவது பண்ணி முடிக்கணும், இந்த பரிகாரத்தை நான் நல்லபடியாக முடிச்சிருவேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த பரிகாரத்தை தனியாக பண்ண முடியாதே, யார் உனக்கு உதவி செய்ய போறா அப்படின்னு கேட்க, என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்றாங்க. ஓஹோ முடிச்சிருவே இல்லை முடிச்சு வச்சிருவே அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, போக போக உனக்கே புரியுமா அப்படின்றாங்க. இரு இரு இந்த பரிகாரத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி உன் கையில் இந்த கயிறு கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மஞ்சள் கயிறு மாதிரி கட்டி விடுறாங்க. போமா போ, உன்னுடைய சிநேகிதி உன்னை தேடிக்கிட்டு இருப்பாள்ல, போ நல்லபடியாக பரிகாரத்தை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. தீபாவும் பரிகாரத்தை பண்ணுறதுக்காக பயங்கர ஹாப்பியாக வந்துட்டு போகிறாங்க. இந்த அம்மன் சிலை, சாமியார், தீபா இவங்கெல்லாம் வந்துட்டு மாற்றி மாற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது பரிகாரம் பண்ண போகிறதுக்கு அம்மனே வந்துட்டு போகிறாங்க தீபா கூட அப்படின்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இவ்வளோ நாள் வந்துட்டு நம்ம என்னடா இப்படி நடக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்துட்டு ரம்யாவுக்கு ஏதோ பெரிய ஆப்பா வந்துட்டு தீபா வைக்க போகிறாங்க. அதுக்கு சாமியே வந்துட்டு துணையாக போக போகுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.